இவர் தாங்க இதை கொடுத்து சாகடிக்க சொன்னா பாத்துதான் இல்லீங்க இன்னைக்கு தானுங்க பாக்குறேன் அட பாவி கடையா நடத்துறேன் கட பலகாரத்துல மூட்டை பூச்சி வந்து அடிக்க சொன்னா நிறுத்துக்கா ஏங்களால கடையை தானே உடைக்க முடிச்சது எங்க அண்ணன் மேல கை வச்சிருக்கீங்களா வைக்க முடிச்சது வேணாப்பா சாமியா இருக்க அடிச்சுடு

அப்ப பண்ணையார் பேசிட்டு இருந்தாரு அவர் விரல்ல போட்டு விட்டு இருந்த ஒருவன் மோதரத்தை ஒரு கோழி முழுங்கிருக்கா அந்த கோழி இன்னைக்குன்னு ரெண்டு முட்டை இருக்கு அந்த முட்டை உங்க கடைக்கு வந்திருக்கா கோழி ஒரு பொருளை முழுகினா அது விஞ்ஞான ரீதியா முட்டை வழியாதான் வந்தாகணும் அதுதான் விஞ்ஞானம் எடுத்து பிடிக்கிட்டீங்கனே ஆஹ் ஆண்டவா இப்போ ஒரு பவுன் என்ன வேலை டூ தௌசண்ட் நூறு டூ தௌசண்ட் நூறு டூ தௌசண்ட் நூறு ஆக இந்த கடைக்குள்ள இருக்கிற மொத்த முட்டைக்குள்ள எங்கயோ ஒரு ஓரத்துல டூ தௌசண்ட் நூறு இருக்கு நான் ரொம்ப யோகக்காரன் நீ என்ன நினைக்கிற அண்ணே பவுன நீங்க எடுத்துங்க அந்த முட்டையில இருக்க கருவை நான் குடிச்சிக்கிறேன் ஏனா 2100 வர போதே ஓ 2100 எனக்கு உள்ள இருக்கிற கரு உனக்கு சாப்பிடு முட்டையில இருக்கிற மோதிரமே வா அதுல இருக்காதல அவசகனம் புடிச்ச கரு நாயே அதுல இருக்காது இதுல இருக்காதுங்கறே எல்லையில இருந்து போகுது உரக்கனடா ஆஹா முட்டை பவுன் கரல் இருக்கு

போகும்போது வரும்போது தினமும் நானே இத பாத்துட்டு போறேன் முதல்ல கேசி என்னப்பா நான் கடை திறக்கல நீ வேணா வந்து திரைய உள்ளதா ஒண்ணுமே இல்லையா உங்க சௌரியத்தை முன்னிட்டு தானே பூட்டு கூட போடாம வச்சிருக்கேன் எவனால திறந்து எதையாவது வச்சுட்டு போங்களேன்டா என்னது நான் இல்லாத வீட்டுக்குள்ள மொச்சு மொச்சு சத்தம் கேக்குது குடும்பத்துல எவனாவது பூந்து குழப்பத்து உண்டு பண்ணிட்டானா நாய் கை பூந்துருச்சா ஐயா ஒரே பக்கமா கொடுக்காதீங்க இந்த பக்கமா கொடுங்க வாயில எல்லாம் கொடுக்காதீங்க ஐயோ

நீ ஒவ்வொரு குழந்தைக்கும் முத்தம் குடுக்கும்போது அவங்க அம்மாவை குடுக்கறதா நினைச்சிட்டு தான் குடுக்க நீயே என்கிட்ட சொல்லி அதே அதே நிலப்புறதான என் குழந்தைக்கு நீ முத்தம் குடுக்கற அது வேற இது வேற என்ன அது வேற இது வேறகாரா போடா பேசாம இருங்க நீங்க தான் குடுக்கறது இல்ல அவராவது போகும்போது வரும்போது குடுத்துட்டு போறாரு முத்தம் தானே குழந்தைக்கு தானே நல்ல வேளை என் வயித்துல பால வாத்த போடா அவரை திட்டாதீங்க அவரா இந்த எச்சிக்கல நாய்க்கு ஒரு இரு வேறயா இந்த அரட்டவசர் பயிலுக்கு ஒரு இருரா ஓ மாமனா மச்சானா குழந்தை நாடி

இவனுங்களும் கல்யாணம் பண்ணிக்க மாட்டாருங்க கல்யாணம் பண்ண என்ன மாதிரி உள்ளவனே நிம்மதியா இருக்க இல்ல ஊருக்குள்ள இந்த நாய் மட்டும் ஏன் இப்படி அலையுது நீ உள்ள பா பாரு அந்த சொரி நாய் அங்க நின்னு பாக்குது போடி உள்ள இந்த பார் இனிமே அந்த மாமா கூப்டா நீ போகவே கூடாது ஆமா ஹ ஹே ஹ ஏ மண்டயா என்னடா இங்க உட்கார்ந்திருக்க எங்க திரும்ப ஐயோ என்னடா அது சோகம் துன்பம்னே துன்பமா

சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டே இருக்கணும்னார் அவர் எழுதிட்டு போயிட்டா ரொம்ப வர வந்தால தெரிய அவருக்கு என்ன எங்க நீ சிரிப்பீங்களா யார் என்ன சொல்றியா நான் வள்ளுவர் வாக்குப்படி வாடுறவன்டா அவர் எழுதி வச்சிருக்கிற பன்னெண்டாயிரத்தி இருநூத்தி எழுபத்தி எட்டு எனக்கு மனப்பாடம் அது அப்படியே நான் தலைகிட புரட்டு வண்டா ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது தானே அது என்னமோப்பா நான் படிக்கும்போது போது பன்னெண்டாயிரத்துக்கு மேலதான் இருந்தது சரி அது விடு துன்பம் வரும்போது சிரிச்சுட்டே இருக்கணும் எங்க சிரி நீ சிரிக்காம இருக்கிறது ஊருக்கு நல்லது சரி ராத்திரி எல்லாம் இங்க உட்காராத இந்த ஆத்துல முதலீங்க நடமாடுறதா கேள்விப்பட்ட முதல்ல ஓடிட்டானா இவனுக்கெல்லாம் ஒரு சோகம் ரெண்டு கல்ல வேற தூக்கி போடுறான் பெரிய தேவதாஸ் அம்மா சாகர வயசாயுது இவ்வளவு சின்ன வயசுலயே போட்டுட்டு போயிட்டியே மகன் கிட்ட கூட ஒரு வார்த்தை சொல்லாம போயிட்டியே எதோ எவ்வளவு கேட்ட குடுத்துக்கேன்னு சொல்லாம போயிட்டியே அம்மா அம்மா ஐயோ அம்மா

ஏட்டா புடுங்கற என்ன எருமை பழம் பிடிக்கிறீங்க பொறுமையா இது எருமை பால் தான் இது என்ன பால் எருமைப்பாலு ஆஹ் இப்ப என்ன பண்ற ஊத்திட்டீங்க ஆஹ் மறுபடியும் எருமை பழ பிடிக்கிறீங்க ஆட மடையா இது பசும்பாலு அது எப்படி ஒரே கடல பசும்பாலே எருமை பாலு இருக்கு அதுதான் விஞ்ஞானம்ங்கிறது ஒரே வயித்துல ஒரு ஆணும் ஒரு பொண்ணும் புறக்கறது இல்லையா ஒரே வாயில ஒரு இட்லி வடையை சாப்பிடுறது இல்லையா ஒரே மூஞ்சில ஒரு பொட்ட கண்ணு ஒரு நல்ல கண்ணு இருக்கிறது இல்லையா அதே மாதிரி தான் ஒரே கேன்ல ஒரு பசும்பாலும் ஒரு ஏன் இருக்க கூடாது அது எப்படி இருக்குங்கறேன் அதான் விஞ்ஞானம் அடே எருமைப்பாலுக்கு எடை ஜாஸ்தி அது கீழ இருக்கும் பசும்பாலுக்கு எடை கம்மி அது மேல மிந்துட்டு இருக்கும் இப்போ உன் கண்ணு முன்னால புடிச்சு ஊத்துனே அது எருமைப்பாலு அப்ப மேல மிந்துட்டு இருந்த பசும்பால் என்ன பண்ணிருக்கோ கீழ உத்துட்டேன் அதான் இப்போ உனக்கு குடிக்க போறேன் இது என்ன பாது

நீ எங்க தடுக்கி விடுறியோ அத ஆறு பத்தியா நம்ம ஊரு பொம்பளை காலையில கோலம் போடுவாளுங்க இவ துப்பிட்டு போற ஏண்டாண்டவா அந்த பூக்கார குட்டி பத்தி என்னடா நினைக்கிற யாரு அந்த தங்கம்மா நான் என்னென்னமோ நினைக்கிறேன் அதெல்லாம் வெளிய சொல்ல முடியுமா அவ எப்படி கேட்ட எனக்கு பரவாயில்ல சமாளிச்சுக்கிறேன் உனக்கு ஏதாவது அபிப்பிராயம் தான் சொல்லிடு நம்மளுக்குள்ள தகராறு வரக்கூடாது

உனக்கு பிடிக்கலாம் போடா முண்டோ எங்க இதெல்லாம் பலூன் சா பின்ன இது தோல் பீப்பாயாடா பீப்பாய் அளவுக்கு பலூன் பாத்திருக்கீங்களா நீ பாத்திருக்கியா பாத்துக்கணே எங்க பட்டணத்துல எந்த சைஸ் இவ்வளவு வருஷ போடா சைபர் இதெல்லாம் ஒரு சைஸாடா ஆடா உலகத்திலேயே நீ பாக்க முடியாத அளவுக்கு பெரிய சைஸ் பலூன் நீ பாத்திருக்கியா எங்க நான் வச்சிருக்கேன் எங்க கீழ காட்டுங்க இது ஒரு தடவை தான் காட்டுவேன் பாத்துட்டு ஓடி போறணும் ஐயோ எத்த சோடு அத்த சோடுதான் என்ன ஊதுங்கண்ணே ஊதுங்கண்ணே யார் அவ கிறுக்கு பயிலா இருக்கான்

ஐயோ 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 கபது என்னுடைய இத்தனை நாள் பண்ண வியாபாரம் எனக்காகடா இன்னைக்கு ஆரம்பிச்ச வியாபாரம் உனக்காக திட்டம் போட்டு ஆரம்பிச்சேன் இந்த பலூன் என்கிட்ட இல்லவே இல்ல பட்டணத்துக்கு போய் ஜான்சன் அண்ட் ஜான்சன் கம்பெனியில கெஞ்சி கெதறி கூத்தாடி வாங்கிட்டு வந்த பண்ணுங்க பஸ்லயோ ரயில்லயோ வச்சு அனுப்புனா திரும்பி வந்து எனக்கு இம்ச அதனால அதனாலதான் உன்ன பலூன்ல வச்சு அனுப்புறேன் நீ திரும்பவே முடியாது அப்படியே காத்தோட காத்தா கலந்துரு இந்த பக்கம் போனா பஞ்சாப் இந்த பக்கம் போனா சிலோனு நீ எந்த பக்கம் வேணாலும் போகணா